இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரைசிங் அவேர்னஸ், நான் கூட இதுக்கு முன்னாடி கூட இமெயில் அவேர்னஸ் கூட பேசியிருக்கோம். ஆனா எனக்கு அந்த இமெயில் அவேர்னஸ் கூட எனக்கு ஒரு, ஏன்னா ஒரு இப்போ நார்மல் பீப்புள் கூட ஒரு மெயில் பத்தி அவேர்னஸ் இருக்குங்க. ஏன்னா இப்போ அவங்க மொபைல், அவங்களோட மொபைலே வந்து பாத்தீங்கன்னா ஜிமெயில் இருக்கு, அதுல மேக்ஸிமம் அதுக்கு ஸ்பேம் அதெல்லாம் அவங்க கொஞ்சம் பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான் தெரியுங்க. ஆனா இந்த பிரைசிங் அவேர்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் நான் கொஞ்சம் ரொம்ப பேசணும்னு சொல்லிட்டு அதிகமா வந்திருக்கேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரைசிங் அவேர்னஸ்னாங்க, இப்ப பிரைசிங் பேசிக்கா பிரைசிங் என்னன்னா நம்ம லோக்கல் வியாபாரத்துல சொல்றேங்க. இப்ப ஒரு ஒருத்தர் மளிகை கடை வச்சிருக்காரு அப்படின்னா அவர் அவரோட லை அவரோட வாழ்க்கையில எப்படி பிரைசிங் யூஸ் ஆகும்? ஒரு பொருள் வாங்குவாரு, வெளியே பொருள் வாங்குவாரு, அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாபம் வச்சு விற்பாப்புல. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட கண்ணோட்டத்துல இதுதான் பிரைசிங் இருக்கும். ஆனா நம்ம எக்ஸ்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பிரைசிங்ன்றது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமானது, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்ப நம்ம இப்போ ஒரு மளிகை கடைக்காரர் சொல்லியிருந்தாருல, அவருக்கு அந்த ரெண்டு ரெண்டு இது மட்டும் தான் முடியுங்க. மித்த மித்தபடி வந்து அந்த எக்ஸ்போர்ட்ல நிறைய விஷயம் இருக்குங்க. ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்க வேண்டி இருக்கு, துறைமுகம், அந்த நாட்டுக்கு போடுறது, பிடிக்குது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஒரு நாள்ல யோசிச்சுட்டு, ஒரு வாரம் படிச்சுட்டு, ஒரு மாசத்திலேயே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ராஃபிட் பாத்திரலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் எக்ஸ்போர்ட்குள்ள வந்துடாதீங்க. அப்புறம் ஒரு நாள் ஒரேடியா உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நீங்க இழக்க நேரிடும்.